செல்ல குழந்தையே, வைகுண்ட ஏகாதசியோடு கூடி வந்திருக்கின்ற இந்த வெள்ளிக்கிழமையில் ராகியானவள் உன்னை காண்பதற்கு மனமகிழ்ச்சியோடு வந்திருக்கின்றேன். என் தங்கமே, 50 வருடங்களுக்கு பிறகு கிடைத்திருக்கின்ற ஒரு அரிய நாள். இந்த நாளில் பெருமாளை வணங்கி அவருடைய ஆசிகளை நீ முழுமையாக பெற்றுக்கொள்ள வேண்டும். என் தங்கமே, நிச்சயமாக என்றும் நீ பெருமாளுக்கு விரதம் இருந்து அந்த விரதத்தை இன்று 12 மணிக்கு முன்பாக முடித்து அவர்களுக்கு பூஜைகளை செய்து அவர்களுடைய ஆசிகளை நீ முழுமையாக பெற்றுக்கொள். துளசி இலை அவரின் முன்னால் வைத்து நீ வணங்கினால் உன்னுடைய வேண்டுதல் எல்லாமே உடனடியாக நடக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. இன்றைய நாள் எந்த தெய்வம் உனக்கு ஆசிகளை வழங்கும் என்று தெரிந்து கொண்டாய் அல்லவா? இன்று அவரை நீ விட்டுவிடக்கூடாது. மனதார நிச்சயமாக அவரின் நாமத்தையாவது சொல்லிக்கொண்டே இரு. உன்னுடைய விருப்பங்களை எல்லாமே இன்று நிறைவேறும். நீ எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாம் ஒவ்வொன்றாக நடக்கத் தொடங்கும். என் தங்கமே, இன்றைய நாளில் நீ செய்ய நினைக்கின்ற ஒவ்வொரு செயல்கள் எல்லாமே உனக்கு மிக பெரிய வெற்றியினை கொடுக்க போகின்றது. என் குழந்தையின் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான விஷயத்தை இன்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, அன்பு என்பது ஒரே ஒருவருடன் தான் வாழ்க்கையில் வர வேண்டுமா என்று சந்தேகத்தை முதலில் நீ தீர்த்து கொள்ள வேண்டும். சிலரதின் அன்பு ஒருவருக்கொருவர் சொல்லிக் கொள்ளாமலேயே முடிந்து விடுகின்றது. சிலரது அன்பு சிலரது கருத்து வேறுபாடுனால் முடிந்து விடுகின்றது. சிலரது அன்பு புரிதலில் இருந்து கால சூழ்நிலைகளால் பிரிந்து விடுகின்றது. இதற்கு நடுவில் சிலரது அன்பு ஒரு தலையாக இருக்கின்றது. என் தங்கமே, முதலாவது அன்புதான் நம் வாழ்க்கையில் தொடர்ந்து வரும். அதோடு நம் வாழ்க்கை முடிந்து விட்டது என்று நினைக்கின்றார்கள். நிச்சயமாக வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்த்த முடியாது. இன்று எத்தனையோ பேர் உன் வாழ்க்கையில் நல்ல நிலையில் இருக்கின்றார்கள். தனக்கு கிடைத்த முதலாவது அன்பு கிடைத்தவர்களுக்கும் சந்தோஷத்தில் இருப்பவர்கள் அந்த அன்பு கிடைக்காமல் அதன் பிறகு வாழ்க்கையை தொடர்ந்து சூழ்நிலையில் அவர்களினுடைய வாழ்க்கை தடுமாறி சென்றாலும் தாம் தேடிய அன்பு இல்லாவிட்டாலும் தன்னை தேடிய அன்பை வைத்து வாழ்க்கையை சந்தோஷமாகத்தான் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அதனால் இது கிடைக்கவில்லை என்பதற்காக மனதை அங்கே நொறுக்கிவிடக்கூடாது. வாழ்க்கை இன்னும் உனக்கு பல நல்ல விஷயங்களை தரப்போகின்றது. இதை விட சிறந்த அன்பினை உனக்கு கொடுக்க போகின்றது என்கின்ற நம்பிக்கையோடு நீ இந்த வாழ்க்கையை நீ தொடங்க வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு எத்தனையோ பாடங்களை கற்றுக் கொடுத்தாலும் அதில் மிகவும் சிறப்பான பாடம் என்ன தெரியுமா? எதுவாக இருந்தாலும் அது சில காலம் மட்டும்தான். இதுவும் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் கடந்து போகும் என்பதுதான். எதிர்ப்புகள் அதிகமாக இருந்தால் ஏமாற்றங்கள் அதிகமாக வரத்தான் செய்யும். யாரையும் முழுமையாக நம்பி நீயே உன்னை ஏமாற்றிக் கொள்ளக்கூடாது. வாழ்கின்ற ஒரே ஒரு வாழ்க்கையை அர்த்தமாக வாழ வேண்டியது உன்னுடைய பொறுப்பு. இதையெல்லாம் நீ இதுவரையிலும் கற்றுக்கொள்ளவிட்டாலும் இனிமேலாவது நீ தெரிந்து கொள். நான் உன்னை மீண்டும் மீண்டும் தேடி வருகின்ற இந்த நாள் என் குழந்தை வாழ்க்கையினுடைய எதிர்த்தத்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்க பிள்ளையே, எல்லாமே அதிசயமாக நடக்க வேண்டும், மாயஜால வித்தைகளால் காட்ட வேண்டும் என்று நினைக்காதே. அப்படி ஒரு நொடி மாறுகின்ற வாழ்க்கை இது கிடையாது. அப்படி மாறுகின்ற இருந்தால் இந்த வாழ்க்கையினுடைய அர்த்தம் என்னவென்பதையும் நீ கடைசி வரையிலும் நீ உணராமலேயே இருந்து விடுவாய். எந்த வலிகளும் வேதனைகளும் உனக்கு இன்று கண்ணீரை கொடுத்ததோ அதே நாளை உனக்கு வாழ்க்கையில் சந்தோஷத்தையும் கொடுக்க போகின்றது என்பதை நீ மறந்து விடாதே. இங்கு ஒருவருக்கொருவர் உரிமையாக போராடி கொண்டிருக்கின்றோம். யாரையும் யாரிடத்தில் விட்டு கொடுத்து போராடிவிடக் கூடாது என்பதில் உனக்கு இருக்கின்ற கவனம் நிச்சயமாக உன்னோடு இருக்கின்றவர்களுக்கும் உன்னுடைய அன்பினை நிச்சயமாக புரிய வைக்கும். நல்ல நாளில் நல்ல விஷயங்கள் நடப்பது நிச்சயமாக ஒன்று. உன் வாழ்க்கையில் உன் மனதில் இருக்கின்ற எண்ணங்களை நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் மனதில் முழு நம்பிக்கையோடு இரு. தெய்வம் நமக்கு துணையாக நிற்கிறது, என்னாலும் நம்மை வழி நடத்தி செல்கின்றது என்ற நிச்சயமான அன்போடு இருந்துவிட்டால் போதும். என்னதான் உனக்கு கஷ்டங்கள் என்ற ஒன்று வார்த்தை வாழ்க்கையில் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறதாலும் அதை விட்டு எறிவது உன்னுடைய கையில் தான் இருக்கின்றது. எந்த எண்ணங்களோடு அவற்றை பார்க்கின்றாயோ அந்த எண்ணங்களோடு தான் அவையும் அதை பார்க்கும் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளை, எதிர்பார்ப்புகள் எல்லாம் மாற்றங்களை தரும்போது தானே நீ புரிந்து கொள்கின்றாய். எதிர்பார்ப்புகள் கூட ஏதோ ஒரு வகையில் நமக்கு தகுதி தேவைப்படுகிறது என்று அந்த தகுதியை வளர்த்து கொள்ள வேண்டியது உன்னுடைய கையில் தானே இருக்கின்றது.
தேவை என்ற ஒன்று வந்த பிறகு வாழ்க்கையில் தேடி என்ற ஒன்றும் சேர்ந்து வந்து விடுகின்றது. அதே தேடலில் உன்னுடைய வாழ்க்கை பல கஷ்டங்களையும் பல சந்தோஷங்களையும் சேர்ந்துதான் நீ சந்திக்கின்றாய். சந்தோஷங்கள் வந்த காலத்தை மறந்துவிட்டு கஷ்டங்கள் வந்த காலத்தை மட்டும் நினைத்து கொண்டிருப்பது எந்த வகையிலும் நியாயம் கிடையாது. நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் சில அது பொய்யான முகத்தை கண்டறிய முடியாமல் தவித்து நின்று கொண்டிருக்கின்றாய். உருவங்களை காட்டக்கூடிய கண்ணாடி நிச்சயமாக பலரது உள்ளத்தையும் காட்டுகின்ற சக்தியோடு இருந்தால் பலரது வேஷம் என்னவென்று உனக்கு தெரிந்திருக்கும் என்று நீ நினைக்கின்றாய். என் தங்கமே, மற்றவரிடத்தின் உள்ளதை காண்பிப்பதற்கு கண்ணாடி தேவை கிடையாது. இத்தனை நாட்கள் நீ பழகிய பழக்கத்திலேயே ஒருவருடைய எண்ணங்களையும் தெளிவாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி உன்னால் புரிந்து கொள்ள முடியாவிட்டால் நிச்சயமாக என் குழந்தை நீ யாரையும் என்று சரியாகவே கவனிக்கவில்லை என்றுதான் அர்த்தம். ஏதோ பேசுகின்றோம், ஏதோ சொல்கிறோம் என்கின்ற கணக்கில்தான் இருந்து கொண்டிருக்கின்றாய் என்றுதான் அர்த்தம். என் தங்கமே, நேர்மையாக நடந்து கொள்பவர்களை விட நடிப்பவர்களை மேல்தான் உயிருக்கு மேலான அன்பை வைத்து விடுகின்றார்கள். உன்னை சுற்றி இருக்கின்ற மனிதர்கள் அவரவர்களுக்கு ஏமாற்றம் நிச்சயமாக காத்து கொண்டிருக்கின்றது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் மீது அன்பு வைக்கவில்லையே என்று நினைத்து என் பிள்ளை வேதனைப்படாதே. நீ இது போன்ற பொய்யான மனிதரிடமிருந்து சந்தோஷத்தை மட்டும் அடைய வேண்டும். பலருடைய வார்த்தைகளால் உன்னுடைய மனது உடை தெரியப்பட்டாலும் நிச்சயமாக சிலரினுடைய அன்பு உன்னை நிச்சயமாக வாழ்க்கையில் மீண்டும் மலர செய்யும் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். அன்பு கிடைக்கவில்லை, அன்பு எனக்கு வாழ்க்கையில் இல்லை என்று சொல்லிக் கொண்டு இருக்கின்றனே, அன்பு என்றால் என்னவென்று ஒரு நிமிடம் சிந்தித்து பார்த்தால் நிச்சயமாக அந்த வாழ்க்கையினுடைய உண்மையான அன்பை நீ புரிந்து கொள்வாய். ஒரு சில குழந்தையின் சிரிப்பு கூட உனக்கு மிக பெரிய அன்புதான். அந்த குழந்தைக்கு வேண்டுமானால் விவரம் தெரியாமல் இருக்கலாம், ஆனால் உனக்கு தெரியும் அல்லவா? ஒரு குழந்தையினுடைய மாமலை சிரிப்பு அந்த நேரத்தில் இருக்கின்ற ஒட்டுமொத்த கஷ்டங்களையும் மறக்கடிக்க செய்யும். அதனை மறந்து விடாதே என்பதை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு அன்பை கொடுத்தாலும் அந்த அன்பு அழகாக நீ ஏற்றுக்கொள். 1000 வார்த்தைகளால் கொடுக்க முடியாத ஆறுதலை ஒரே ஒரு அன்பு கொடுத்துவிடும். அத்தனை கஷ்டங்கள் அதிகமாக இருக்கின்ற நேரத்தில் என் தங்கமே, நீ ஒரு சிறு உயிரினத்தையாவது அரவணைத்துக்கொள். என் குழந்தைக்கு அம்மா சொல்வது புரிகின்றதா? உன்னுடைய இல்லத்தில் நீ ஒரே ஒரு நாயையோ ஒரு பூனையையோ அரவணைத்து நீ அதனிடம் சொன்னால் கூட உன்னுடைய குறைகளையும் குறைத்துவிடும். அது உனக்கு அந்த நேரத்தில் அதனுடைய ஆறுதலுக்கு யாருமே என்று சொல்லி புலம்புவதை விட ஆறுதல் கிடைக்கின்ற இடத்தில் உன்னுடைய அன்பை முழுமையாக வெளிப்படுத்து. அங்கிருந்து உனக்கான அன்பு நிச்சயமாக கிடைக்கும் என்பதை நீ அந்த நேரத்தில் புரிந்து கொள்வாய். என் தங்க பிள்ளையே, யாரால் வாழ்க்கையை நேசிக்க கற்றுக்கொள்கின்றாயோ அவர்கள்தான் வாழ்க்கையை வெறுக்கவும் கற்றுக்கொள்கின்றாய். இது ஒன்று போதாதா? என் குழந்தையின் வாழ்க்கை எப்போதுமே எப்படி வேணாலும் தலைகீழாக மாறும் என்று எந்த சூழ்நிலையிலும் தயாராக இருந்து கொண்டே என்ன நடந்தாலும் என்னால் வெற்றி பெற முடியும் என்ற நம்பிக்கையோடு என் குழந்தை நீ இன்றைய நாளை நீ நல்லபடியாக தொடங்கு. என் தங்க பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் முழு மனதோடு உண்டு.